ஐயா ஐயா பைபிள் தான் இருக்காரா?
ம் முருகா, இது வந்து சித்தர்கள் சொன்ன வாக்கு பொய் அல்ல.
ஆ சாமிப்பா. சரி சரி.
இது சித்தருடைய அருளாசையில் பெற்றது. இன்று வந்து எய்ட்ஸ் வந்து ரொம்ப பரவி என்னென்னமோ கண்டுபிடிக்க முடியாத நிலையெல்லாம் செத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கனாலே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் சித்தர்கள் சொல்லி வச்சது அன்னைக்கே. இது கொட்டாங்கரந்தைன்னு பேரு.
ஆயிரங்கள் ஆயிரங்கள்
இது வந்து கொட்டாங்கரந்தையை வந்து இடிச்சு சாறு எடுத்து கொடுக்கலாம், காய்ச்சி குடிக்கலாம். இதை தினசரி நாற்பத்தி நாள் குடிச்சா எப்படிப்பட்ட எய்ட்ஸ்னாலும் சரி, கேன்சர் எதுனாலும் குணமடையக்கூடிய சக்தி இதில் இருக்கு. இதில் வந்து இளஞ்செடி இன்னும் ஒரு பத்து இருபது நாளில் பூ முளைச்சிரும். இது இந்த பாருங்க, இந்த பூவு வயலட் கலர்ல பூ வரும், வெள்ளை கலர் வரும். இதை வந்து கண்டிப்பா பார்த்து வயல் நிலத்துல இருக்கும், நெல் விளையிற பூமியில இருக்கும், வறண்ட பிரதேசத்துல இருக்கும். இந்த செடி வந்து தண்ணி சத்து இருந்தா கிரீன், லைட் கிரீனா இருக்கும், டார்க் கிரீனா இருக்கக்கூடியது பார்த்து இந்த செடி இந்த பாருங்க மேல சொர சொரன்னு இருக்கும், முசக்காத இலை மாதிரி இருக்கும். இந்த இலையை எடுத்து இந்த செடியை எடுத்து இடிச்சு சாறு எடுத்து கொடுத்தா நாற்பத்தெட்டு நாள் எய்ட்ஸ் குணமாகும். மருந்து வேற வேண்டியதில்லை, இதை காப்பாற்றலாம் கண்டிப்பா. இது நல்ல ஒரு மருந்து, எல்லாரும் பயனடையணும், உலக மக்கள் நல்லா சேமமா இருக்கணும்.